வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். மக்கள் மருத்துவத்துல ஒரு முக்கியமான ஒரு யூனிக்கான ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, ஏன்னா சில பேர் கரெக்டா தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. சோ அதுக்கான ஒரு பதிவு தான் பிளாக் ஆயில்னு, அதாவது மண்டை தைலம்னு சொல்லுவோம். அந்த தைலத்து பேர் இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ சும்மா ஒரு பத்து எம்எல் இருபது எம்எல் அந்த மாதிரி தான் இருக்கும். சார் இதை வச்சு என்ன சார் பண்றது, எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோல்ல எங்கேயாவது அப்படி கருத்து கருத்து வரும்ல, சில பேருக்கு அலர்ஜி மாதிரி ஆகி தோல் அப்படியே கருத்து போய் தடிச்சே போயிடும் சில பேருக்கு. அந்த மாதிரி இடத்துல இதை தேய்க்கணும். ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறை தேய்ச்சிக்கிட்டே இருந்தா அந்த தோல் உறிஞ்சிட்டு புது தோல் முளைக்க ஆரம்பிச்சிடும். அது ஏதாவது மருந்து மாத்திரையினால கூட வந்திருக்கலாம், ஏதாவது இன்ஃபெக்ஷனால வந்திருக்கும். சில பேருக்கு பார்த்தா கையில கால்ல தொடையில வயிற்றுல அந்த மாதிரி கருப்பு கருப்பா அது மாதிரி அஹ், வந்திருக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி அலர்ஜியில வந்து அது இவங்க என்ன வைத்தியம் பண்ணாங்க என்னன்னு நமக்கும் தெரியாது. ஆனா பாதிப்பு மட்டும் ஃபைனலா தெரியும். என்னன்னா அப்படியே கருத்து தடிச்சு போயிடும். சில பேருக்கு முகத்துல எல்லாம் கூட வந்துரும். முகத்துல வந்தா நான் அது என்னன்னு கேட்டு கரெக்டா கொடுத்துருவோம். மற்றபடி உடம்பா இருந்தா இது இன்னொரு பகுதி தானே. சோ தேய்ச்சா ஒரு மூணு நாளைக்கு இந்த தைலம் இருக்கும். அப்படி எடுத்து நுனியில வந்து சொட்டு மருந்து மாதிரி இருக்கிற ஓட்டை போட்டுக்கிட்டு கைப்படாம எந்த இடத்துல பாதிப்பு இருக்கோ அங்க அப்படி தேய்ச்சிடணும். இந்த வட்ட வட்டமா இல்ல அப்படி சதுரமா அந்த மாதிரி தேய்ச்சிட்டு மூணு நாள் கழிச்சு திரும்ப தேய்க்கணும். அந்த மாதிரி ரெண்டு முறை மூணு முறை தேய்ச்சா அந்த தோல் உறிஞ்சு புது தோல் முளைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இங்க நிறைய பேர் காலுக்கு கீழே நிறைய ஆண்கள் பெண்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்கு, அப்படியே கருப்பு கருப்பா இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி பின்விளைவு பார்க்கக்கூடாத மருந்துகளை பயன்படுத்துங்க.